இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தருமாகிய நம் மீட்பராகிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தேவ பிள்ளைகளே, நம் எல்லோர் மேலும் அவர் எவ்வளவு பிரியமாயிருக்கிறார். நம்ம மேல் அவர் எவ்வளவு சித்தமாயிருக்கிறார். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக நம்மளை உருவாக்கி கொண்டிருக்கிறார், நம்மளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார், இன்னும் அநேகரை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் இது நமக்கு யாருக்குமே தெரிவதில்லை. சரியா? நிச்சயமா கர்த்தருடைய சத்திய வார்த்தைகளை, அவருடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு அவருடைய வார்த்தையை ஏற்று அவருடைய நீதியின் பாதையில் நாம் நடப்போமாக இருந்தால் நிச்சயமா நமக்கு நித்திய வாழ்வு, நித்திய ஜீவன் நமக்காக இருக்கிறது. பரலோகத்திலே நமக்காக நித்திய வாழ்வும் நித்திய ஜீவனும் இருக்கிறது. இந்த பூலோகத்தில் நாம் வாழ்வது கொஞ்ச காலம். இது ஒரு மாயமான வாழ்க்கை, ஒரு மாயமான உலகம். இது நிரந்தரம் இல்லாதது. ஆனால் கர்த்தரிடத்தில் நமக்கு நித்திய ஜீவனும் நித்திய வாழ்வும் இருக்கிறது. அதுதான் நமக்கு நிரந்தரமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. தேவ ஜனங்களே, தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய சத்திய வார்த்தையை நீங்கள் தியானித்து அவருடைய வார்த்தைக்கு பயந்து அவருடைய சத்திய வார்த்தையை நீங்கள் நடப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நித்திய வாழ்வு, நித்திய ஜீவனும் கர்த்தரிடத்தில் உண்டு. இன்னைக்கு நமக்காக, தேவ பிள்ளைகள் அனைவருக்காகவும் கர்த்தர் ஒவ்வொரு வாக்கு தத்தம் வைத்திருக்கிறார். உங்க ஒவ்வொருவரை குறித்தும் அவர் ஒவ்வொரு வாக்கு தத்தம் வைத்திருக்கிறார். உங்களுக்காக ஒவ்வொரு வார்த்தை, ஒவ்வொரு வசனம் வைத்திருக்கிறார். இன்றைய நாள் கர்த்தர் என்னோடு பேசின வார்த்தை, எனக்காக பேசியது என்னன்னு சொன்னா, ஏசாயா நாற்பத்தோராவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல சொல்லப்பட்டது. ஆஹ் நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும்.
ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். எப்படின்னு சொல்லி ஏசாயா அறுபதாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து மூணாவது வசனம் வரைக்கும் இன்னைக்கு வந்து கர்த்தர் எனக்காக பேசின வார்த்தை இது. நிச்சயமா நம்மளை கர்த்தர் வந்து உயர்த்துவதற்காக நம்மளை உருவாக்கி கொண்டிருக்கிறார், நம்மளை பயன்படுத்துவதற்காக உருவாக்கி கொண்டிருக்கிறார். சரியா? நிச்சயமா கர்த்தருடைய வார்த்தையை நீங்க கடைப்பிடிங்க, அவருடைய வார்த்தையை கட்டுப்படுங்க, பயப்படுங்க. சரியா? கண்டிப்பா உ-, உங்களை குறித்து கர்த்தர் என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கிறாரோ அந்த திட்டம் நிச்சயமாக நிறைவேறும். அந்த காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். எனக்கு நிறைய நாள் கர்த்தர் உணர்த்திருக்கிறார், நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாத, நான் உன் தேவன். இந்த வார்த்தையை எனக்கு அடிக்கடி என்னோட வாழ்க்கையில கர்த்தர் எனக்காக அடிக்கடி பேசியிருக்கிறார். சொற்பனங்களின் ஊடாக பேசியிருக்கிறார், வார்த்தைகள் ஊடாக, வசனங்கள் ஊடாக, நிறைய, அஹ், நிறைய காரியங்களூடாக கர்த்தர் என்னோட இந்த பேசி என்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார் இந்த வார்த்தையை பேசி. ஆனா இன்னைக்கு ரெண்டு வார்த்தை பேசினார். ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரமும், அஹ், ஏசாயா அறுபதாவது அதிகாரத்திலையும். இது நீங்க நினைக்கிறீங்களா இது பொய்ன்னு சொல்லி? இது பொய்யான வார்த்தை இல்லை, இது கர்த்தருடைய வார்த்தை உண்மை உள்ளது. சரியா? உண்மையான வார்த்தை, நிச்சயமா இது நடக்கும். கர்த்தர் சொன்ன வார்த்தை நடக்கும். கர்த்தர் ஒருபோதுமே பொய் சொல்பவர் இல்லை. சரியா? அவர் உண்மையானவர், உத்தமமானவர். சரியா? அதனாலதான் கர்த்தருடைய நீதியின் பாதையில் நாம் நடக்க வேண்டும்.